தனியார் பள்ளிகள் கல்வி கட்டணத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தனியார் பள்ளிகள்லாம் எதன் அடிப்படையில் கட்டணத்தை வசூலிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்றுமே புரியாத புதிராக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த புகைப்படம் நாலாம் வகுப்பு மாணவனுடைய பள்ளி கட்டணம் முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூறுவான்னு பள்ளி கட்டணத்தை வசூலிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்கூல் யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லி பாய்ஸுக்கு மூவாயிரத்தி நூறுரூவா, கேர்ள்ஸுக்கு நாலாயிரத்தி நூறுரூவா. சரி, ஸ்கூல் யூனிஃபார்ம் கூட நம்ம கொடுத்துடலாம். ஆனால் இந்த பள்ளி கட்டணங்கிறது தான் எதன் அடிப்படையில் வசூலிக்கிறாங்கன்றதே தெரியலை. முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூறுவா. இதில் ஃபஸ்ட்டு டேர்ம் ஃபீஸ் அப்படின்னு சொல்லி அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து பத்தாயிரம் ரூபாயும், ஸ்பெஷல் ஃபீஸுன்னு சொல்லி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயும், ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம்னு ஒரு ஐநூறுரூவாயும், டெக்ஸ்ட் புக்கு நோட்டுக்கு அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னும் வசூலிக்கிறாங்க. பள்ளி கட்டணத்தை எதன் அடிப்படையில் பள்ளிகள் நிர்ணயிக்குது அப்படிங்கிறதே தெரியலை. இந்த பள்ளி கட்டணம் அவங்களா சுயமாக ஒரு குத்து மதிப்பான ஒரு அமௌண்ட்டை ம மதிப்பிட்டு போடுறாங்களா, இல்லை அரசாங்கமே இவங்களுக்கு இந்த மாணவனுக்கு இவ்வளோ தான் வசூலிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனால் தனியார் பள்ளிகளை அரசாங்கம் நெறிமுறைப்படுத்தலாம். அதாவது ஒன்றாம் வகுப்பு மாணவன் மெட்ரிகுலேஷன் அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் பள்ளிக்கூடத்தில் கட்டணமாக வாங்கலாம் அப்படின்னு வகுக்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த புகைப்படம் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவனுடைய ஸ்கூல் ஃபீஸ் தான் இது. நாலாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூறுவா. இந்த பள்ளிக்கூடம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். மற்ற பள்ளிக்கூடங்களில் நாலாம் வகுப்பு மாணவனுக்கு அதிகமான தொகையை வசூலிக்கிறாங்க. அதே போல் மெட்ரிகுலேஷனுக்கு இவ்வளோ அமௌண்ட் வசூலிக்கலாம், இன்னும் ஸ்டேட் போர்டுக்கு இவ்வளோ அமௌண்ட் வசூலிக்கலாம், அதே போல் சிபிஎஸ்சினா இந்த அளவு அளவுக்கு அமௌண்ட் வசூலிக்கலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டே ஒரு அமௌண்ட்டை வந்து நிர்ணயிக்கலாம். ஆனால் அப்படி நிர்ணயம் பண்ணாமல் ஒவ்வொரு ஸ்கூலுக்குமே ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமான பள்ளிக்கூட கட்டண தொகை இருக்குது. இப்போ மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் எடுத்துக்கிட்டாலே பல பள்ளிகளும் ஒவ்வொரு அமௌண்ட்டும் வாங்குகிறாங்க. நாலாம் வகுப்பு மாணவனுக்கு இந்த பள்ளிக்கூடத்தில் முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூறுவான்னு வசூலிக்கிறாங்க. இதே மற்ற ம மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலாம் வகுப்பு மாணவனுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கூட வசூலிக்கிறாங்க. இது எந்த அடிப்படையில் இவங்க இப்படி வசூலிக்கிறாங்கன்னே தெரியல. ஒரு கிளாஸ் ரூமில் அறுபது பிள்ளைங்க இருக்காங்கன்னா ஒரு மாணவனுக்கு முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூறுவான்னா அறுபது பேருக்கு என்னென்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. ஆனால் அதுக்கேற்ற சம்பளமும் பல் தனியார் பள்ளிக்கூடத்தில் வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்களுக்கு வழங்கப்படலை அப்படிங்கிறது தான் ஒரு வேதனையான பதிவு. இது இதை வந்து கவர்மெண்ட் வந்து நிச்சயமாக தலையிட்டு பள்ளிக்கூடத்துக்கு தயவு செஞ்சு கட்டணத்தை அவங்க நெறிமுறைப்படுத்தணும். இன்றைக்கி தனியார் பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் பெரிய கோடீஸ்வரனுடைய பிள்ளைங்க கிடையாது. என்ன மாதிரி ஒரு சாமானியமான இருக்கக்கூடியவங்க, சராசரி சம்பளம் வாங்கக்கூடியவங்களுடைய பிள்ளைங்களை தான் நாங்கள் வந்து தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறோம். ஏன்னா நாங்கள் தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்காததுனால எங்கள் பிள்ளைங்களை படிக்கணும்னு ஆசை ஆசைப்பட்டு நாங்கள் படிக்க வைக்கிறோம். ஆனால் அப்படி படிக்க வைக்கும்போது இந்த ஃபீஸுங்கிறது ஒவ்வொரு குடும்பத்துக்குமே ஒரு பெரிய சுமையாக தெரியுது. ஒரு வருஷம் செலவில் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு செலவு பண்ணுற செலவு தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நகையை அடகு வச்சு தான் ஃபீஸ் கட்டுறோம் ஒவ்வொரு முறையுமே. ஆனால் இந்த நகையை அடகு வைக்கிறதுல கூட இன்றைக்கி பல விதமான விதிமுறைகளை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு ஆர்பிஐ சொல்கிறாங்க. அப்போ இனி வருங்காலங்கள்லலாம் எப்படி பிள்ளைங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டி படிக்க வைக்க போகிறோம் அப்படிங்கிறது ஒரு சராசரி மனிதனுடைய ஒரு கவலையாகவும் இது எண்ணமாகவும் இருக்குது. இதை வந்து கவர்மெண்ட் வந்து கட்டுப்படுத்தணும். இந்த ஃபீஸை இவ்வளோ வசூலிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நியாயமான ரேட்டில் வந்து அவங்க சொல்லணும். அதுக்கு தனியார் பள்ளிகளை வற்புறுத்தணும். ஏன்னா இந்த பில்லு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஜிஎஸ்டி கிடையாது, சிஎஸ்டி கிடையாது, எந்த ஒரு வரியுமே கிடையாது. ஒரு கவர்மெண்ட் இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எதுலேயுமே அவங்க இந்த பில்லில் போடவே இல்லை. இவங்களா ஒரு ஒயிட் ஷீட்டில் எக்ஸல் ஷீட் மாதிரி போட்டு அதில் பணத்தை வசூலிக்கிறாங்க. ஆனால் இவங்க எதன் அடிப்படையில் இப்படி வசூலிக்கிறாங்க அப்படின்னே தெரியலை. இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறதெல்லாம் சாமானிய மக்கள், அதாவது ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு கூட ஒரு எட்டாக்கனியாக இந்த கல்வி மாறிடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. பல் பிள்ளைங்களை வந்து தனியார் பள்ளியில் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு படிக்க வைக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலை, ஃபீஸு அதிகமான சூழ்நிலை இப்படி இருக்கிறதுனால ரொம்பவே கடினமாக இருக்குது. இது வந்து கோர்ட்டுமே வந்து நீதிமன்றமுமே இதில் தலையிடலாம். தனியார் பள்ளிகள் வந்து ஏன்னா ஒரு பொருள் விற்கிறாங்கன்னு வைங்களேன், ஒரு ஜூஸ் பாட்டிலாக இருக்கட்டும், ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டாக இருக்கட்டும், இருந்தாலும் ஒரு எம்ஆர்பி இவ்வளோ தான் வைக்கணும் அப்படின்னு இருக்குது. ஒரு கிலோ சக்கரைனா இவ்வளோ தான் விற்கணும், ஒரு கிலோ கோதுமைனா இவ்வளோ தான் விற்கணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஏன் இந்த கல்வி நிறுவனங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ண மாட்றாங்க? அப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தால் எல்லா மெட்ரிகுலேஷனும் ஒரே மாதிரியான ஃபீஸ் வாங்குவாங்கள்ல. ஆனால் அப்படி வாங்குறது இல்லையே. ஒவ்வொரு மெட்ரிகுலேஷனும் ஒவ்வொரு விதமான ஃபீஸ் வாங்குறாங்க. இது வந்து மக்களுடைய தலையில் பேரிடியாக இருக்குது இந்த விஷயம். இதை வந்து கவர்மெண்ட் வந்து க கட்டுப்படுத்தணும். நாலாம் வகுப்பு மாணவன்னா இவ்வளோ அமௌண்ட்டு தான் வாங்கணும், அதுக்கு மேலே வாங்கக்கூடாது. அது நீங்கள் எவ்வளோ ஸ்கூலில் உங்கள் ஸ்கூலில் எவ்வளோ வசதி பண்ணி வச்சுருந்தாலும் சரி, இவ்வளோ அமௌண்ட்டு தான் நீங்கள் வாங்கணும் அப்படின்ற ஒரு நெறிமுறைப்படுத்தணும். இதை நீதிமன்றமுமே உங்க கூட தலையிட்டு இதை இதை வந்து வற்புறுத்தி சொல்லணும் பள்ளிக்கூடங்களுக்கு. ஏன்னா பலருடைய இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா பல மாணவர்களுடைய கல்வி வந்து அழிக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா ஸ்கூல் ஃபீஸுங்கிறது எல்லாருடைய வருமானத்தில் பெரும்பகுதியை கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத கவர்மெண்ட் வந்து இதில் தலையிட்டு இந்த விவகாரத்தை சீர்படுத்தணும். அதுதான். ரெண்டாவது, ஆர்டிஇயில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஆண்டு வந்து அந்த ஆர்டிஇ ஓப்பனே ஆகலை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டுமே இருக்குது. மத்திய அரசாங்கம் நிதி தராதனால கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் பிள்ளைங்களை இந்த வருஷம் சேர்க்க முடியாமல் சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் சேர்த்துக்கிற பிள்ளைங்களுக்கு கூட இந்த வருஷம் அந்த க கல்வியாண்டுக்கான நிதி வருமா அப்படிங்கிறது சந்தேகம் தான் அப்படின்னு பள்ளிகள் தரப்பில் சொல்கிறாங்க. இது இது வந்து மா மாணவர்கள் மாணவர்கள் நிறைய பேரை வந்து கட்டாய கல்வியில் வந்து பணம் வந்துடும் அப்படின்றத நம்பி தான் சேர்த்துருக்காங்க ஒன்றாவதுலேருந்தே. ஆனால் இப்போ அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற அந்த நிதி கட்டுறதுக்கு இந்த நிதியை வந்து நிறுத்தி வைக்கிறாங்க அப்படின்னும் போது இது வந்து ரொம்பவே நடுத்தர வர்க்கத்தினருக்கு கடினமான ஒரு விஷயந்தான். ஆனால் இது ஸ்கூல் ஃபீஸெல்லாம் கண் கண்டிப்பாக அரசாங்கமும் நீதிமன்றமும் தலையிட்டு நெறிப்படுத்தணும். எல்லா மெட்ரிகுலேஷன்னா இவ்வளோ தான் வாங்கணும் அப்படின்னு, அதே மாதிரி சிபிஎஸ்சினா இவ்வளோ ஃபீஸ் தான் வாங்கணும் அப்படின்னு, ஸ்டேட் போர்டுனால இவ்வளோ ஃபீஸ் தான் வாங்கணும் அப்படின்னு அலோகேட் பண்ணணும். இல்லைன்னா இது இஷ்டத்துக்கு இவங்க வந்து ஒவ்வொரு வருஷமுமே ஃபீஸை ஏற்றிட்டே போவாங்க கல்வி நிறுவனங்கள். கல்வி வந்து எங்களை மாதிரி சாமானிய மக்களுக்கு எட்டாக்கனியாக மாறிடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.